Friends, welcome to Nandhini vlog. இங்கே பாருங்கள், தொட்டாச்சினிங்கி செடிங்க இது. நானே இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நான் கை வச்சோடனே அப்படியே சுருங்குது. இங்கே பாருங்க, வேறு பார்க்கலாமா? அப்படியே ப அப்படியே க்ளோஸ் ஆகிடுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நானே இதான் முதல் வாட்டி இதை பார்க்குறேன். அப்படியே அது க்ளோஸ் ஆகிடுது பாருங்க. வாவ், இந்த க்ரீன் பண்ணலாமா? இந்த க்ரீனில் பண்ணலாமா? சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நந்தினி விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.